ஃபைனலாக Dude படம் பார்த்தாச்சு. பிரதீப் ரங்கநாதனுக்கு இது ஹேட்ரிக் வெற்றியா? படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு படத்தோட மேக்கிங்கை சொல்லணும். உண்மையிலே இந்த டேரக்டருக்கு இது ஃபஸ்ட்டு படம் அப்படிங்கிற மாதிரியே இல்லை, சூப்பராக எடுத்திருந்தாரு. நிறையா ஷாட் எல்லாமே நல்லா யூஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் காமெடி, படம் தொடங்கினதுலேருந்து காமெடியாகவே தான் போயிட்டுருக்கும். அட நல்லா காமெடி ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எதிரே பார்க்காத சின்ன சின்ன ட்விஸ்டெல்லாம் நடக்கும். நம்ம யோசிப்போம் இது இப்படி தான் இருக்க போகுது, இது இப்படி தான் இருக்க போகுதுன்னு. பட் நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அப்படி சின்ன சின்ன ட்விஸ்டெல்லாம் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டு சொல்ல வேணாம், படம் வரக்கு முன்னாடியே பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. கரெக்டாக எந்தெந்த இடத்துல பாட்டு தேவையோ அந்த மாதிரி மட்டுமே யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் வரும். அதுக்கப்புறம் தான் படம் பீக்கே ஆச்சு சொல்ல போனால். அதுக்கப்புறம் சரி ஃபஸ்ட் ஹாஃப்லேயே இதெல்லாம் பண்ணிட்டாங்க, செகண்ட் ஹாஃப் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அங்கே தான் டேரக்டர் ஸ்மார்ட்னஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா வெறும் காமெடி மட்டும் இல்லாமல் எமோஷனும் யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் எமோஷன் நல்லாவே ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. அது ஒர்க் அவுட்டும் ஆயிருந்திருக்கு. எல்லா படத்துலையும் ஹீரோயின்ஸும் சும்மா பேருக்கு யூஸ் பண்ணுவாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்க. என்ன கேட்டால் அவங்க நடித்த படத்துலேயே இந்த படத்தில் தான் நடிக்கிறதுக்கான சான்ஸ் அவங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது பசங்களுக்கும் ஃபேமிலிக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காமெடி, ஆக்ஷன், அப்புறம் இந்த எமோஷன் எல்லா பாட்டையுமே சேர்த்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போத்தோட சொசைட்டிக்கு தேவையான ஒரு இம்பார்ட்டண்டான சோஷியல் மெசேஜுமே இருக்குது. அடிக்கடி நம்ம நியூஸ்லாம் பார்க்கறது தான். அது படத்தை பார்த்து என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓவரால் தீபாவளிக்கு போர் அடிக்காம ஒரு என்டர்டைன்மெண்ட்டான மூவி பார்க்கணும் அப்படின்னா டியூட மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள், நல்லா இருக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.